திருவுறையூர் அழகிய மணவாளன். அடுத்தது ஸ்ரீ புருஷோத்தமன்கிற திருக்கரம்பனூர் பெருமான், திருவெள்ளரை ஸ்ரீ புண்டரீகாட்சன், திரு அன்பில் வடவழ வடிவழகிய நம்பி, அடுத்து திருப்பேர் நகர் அப்பக்குடத்தான், ஸ்ரீ ஹரசாப விமோச்சனர் திருக்கண்டியூர், ஜெகத்ரக்ஷகன் திருக்கூடலூர், கஜேந்திரவரதன் திருக்கவித்தலம், திரு வல்வில் ராமன் திருப்புள்ளம்பூதங்குடி, திரு ஆண்டளக்குமையன் திரு ஆதனூர், நீலமேக பெருமாள் தஞ்சை மாமணி கோவில், சாரங்கபாணி திருக்குடந்தை, ஒப்பிலியப்பன் திருவிண்ணகர், திருநறையூர் நம்பி திருநறையூர், திருச்சேரி ஸ்ரீ சாரநாத பெருமாள், இங்கே காமி சாரநாத பெருமாள், ஜெகநாத பெருமாள் திருநந்திபுர விண்ணகரம், தோலவல்லி ராமர் திருவெள்ளியங்குடி, பக்தவத்சல பெருமாள் திருக்கண்ணமங்கை, கிட்ட கூட ஸ்தலசயன பெருமாள் திருச்சிறுப்புலியூர், ஸ்ரீ நீலமேக பெருமாள் திருக்கண்ணபுரம், ஸ்ரீ லோகநாத பெருமாள் திருக்கண்ணங்குடி, ஸ்ரீ சௌந்தரராஜ பெருமாள் திருநாகப்பட்டினம், ஸ்ரீ தேவாதி தேவன் திருவிழுந்தூர். இங்க நாலு முடிஞ்சு இப்படி வந்தா ஸ்ரீ நான்மதிய பெருமாள் திருத்தலைச்சங்க நான்மதியம் நாகப்பட்டினம், திருந்தளூர் பரிமள ரங்கநாதர், திருக்காழி ஸ்ரீராம விண்ணகரம் விக்ரம நாராயணன் சீர்காழி மயிலாடுதுறை வட்டம், கோபாலகிருஷ்ணன் திருக்காவளம்பாடி, குடமாடு கூத்தர் அரிமேய விண்ணகரம். டைட்டிலோட கம்மி. ஸ்ரீ புருஷோத்தமன் திருவன் புருஷோத்தமம், ஸ்ரீ பேரருளாளர் திருநாங்கூர், ஸ்ரீ பத்ரிநாராயணர் திருமணிமாட கோவில்.